என்ன காத்து பறிச்சது பாத்தீங்களா? இதோட பயங்கரமா ஆயிடுச்சு. சுனாமி வந்துட்டு நினைச்சேன்.
பயங்கரமான காத்து.
கண்ணுக்குள்ளெல்லாம் தூசி போயிட்டு. தாத்தா அந்த இதுலயே தூங்கிட்டு இருக்குமா? அதையும் வீடியோ
தாத்தா நைட் டியூட்டி பார்த்துருந்துருக்கல. என்ன காத்து பாருடா,
இதோட பயங்கரமா தானே இப்ப வந்துச்சு. இதை ஏன் வீடியோ எடுக்கணும்? மழை பெய்யுது லைட்டா.
மழை லைட்டாக வருது.
Hi friend, welcome to happy family vlog. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாய்
எனக்கு மட்டும்தான், அவனுக்கு மட்டும்தான் பாய் சொல்றீங்க.
அனு, பாய். வரேன் வரேன், பாய்.
வந்துருங்க, ஏமாத்திராதீங்க.
Okay okay
இன்றைக்கி நான் பிறந்த ஊரில் கோயில் கூட அங்கே தான் போக போகிறோம். பசங்க அம்மா எல்லாமே ஆட்டோவில் போயிட்டாங்க. எனக்கு இடம் காணாதனால அக்காவும் நானும் பைக்கில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். அக்கா ரெடி ஆகிட்டு இருக்கா. ரெடி ஆனோடனே வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட், அக்காவும் நானும் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் போயிட்டு அங்கே ஊரில் என்னென்ன பண்ணுறோம், கொடெல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே போகலாமாக்கா? ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ அப்படி கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நாங்கள் போகிற வழியிலையும் காமிக்கிறேன் எங்கள் ஊரில் எவ்வளோ அழகாக வயல்லாம் இருக்குன்ட்டு. இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள்.
அக்கா வேலைக்கு போயிட்டு வந்து கிளம்புறதுனால ரொம்ப லேட் ஆகிட்டு, அக்கா ஸ்பீடாக போ சாப்பாடு முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னேன். அதனால் அவள் சிரிச்சிட்டே ஓட்டிகிட்டு இருக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வயலை பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை பசேர்னு இருக்குது. உடனே எல்லோரும் திட்டாதீங்க, எல்லாரும் ஊர்லேயும் வயல் இப்படி தான் இருக்கும் க்ரீனாக. இந்த இயற்கை வந்து யாருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்காது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. நம்ம வந்து எங்கள் ஊருக்கு போய்கிட்டு இருக்க வழியில் இது. இன்னும் எங்கள் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா வயல்லாம் உண்டு. போகிற வழியில் இது நல்லா இருக்குன்ட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இதில் ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு நின்னோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிளேஸ் பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் ஊருக்கு போகலாம். போகலாமா? பாட்டி எடுத்தாச்சு ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஃபோட்டோவில் இருக்கீங்க. ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க. கையை காமிங்க, இப்படி காமிங்க பாட்டி.
தாத்தா
ஆ சூப்பர் பாட்டி. நீங்கள் காமிங்க தாத்தா. சூப்பர். ஓகே வர்றேன் என்ன பாட்டி?
வாரோன்னு.
நம்ம ஊர் ஆறு, நம்ம அம்மா. அம்மா இந்த வர வரேன்.
அருவா பால வழக்குது என் கருப்பனுக்கு ஆவேசம் முங்கி வருது.
பெரியம்மா எப்படி இருக்கீங்க? நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? சரி. மாமா எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டுட்டு வாங்க.
ஹாய் சொல்லுங்க. ஆ பெரியம்மா நீங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆ அக்கா. ஆ
இந்த ஃப்ளக்ஸை பார்த்தோன்னே எங்கள் பாப்பாவுக்கு சிரிப்பாக வந்திருக்கு. அம்மா கொஞ்சம் வாங்க, உங்களுக்கு ஒரு ஃப்ளக்ஸு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனா, கண்ணை மூடிட்டே வாங்கம்மா அப்படின்னா, என்னடா ஒரு வேளை நம்ம தான் ஃப்ளக்ஸில் இருக்கோமான்னு நினச்சிட்டு போனால், அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எனக்கே சிரிப்பு வந்துட்டு. நீங்களும் அதை கொஞ்சம் நல்லா பாருங்கள். 3 நாள் கோயில் கூட, 3 நாளுமே, அதாவது காலையில், மதியானம், நைட்டு 3 வேளையுமே அங்கே சாப்பாடு. அது மண்டபம், அந்த ஊரில் உள்ள மண்டபத்தில் வச்சு ஊரில் உள்ள எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க. நாங்கள் போன உடனே சாப்பாடு ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாரோடையும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அந்த பெரியம்மான்னு சொன்னேன்ல, அவங்க வந்து எங்கள் அம்மாவோட அக்கா. அம்மா கூட பிறந்தவங்க 2 அக்கா 2 தங்கச்சி. அதில் ஒரு அக்கா இவங்க தான். அதுக்கப்புறம் அவங்க அக்கா பொண்ணு, அப்புறம் எனக்கு அது தாய் மாமா, எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
சுத்தி எடுன்னு.
எப்பா பாட்டை நிப்பாட்டின பிறகுதப்பா உயிர்
நல்லா இருக்கு. காது வலி என்ன
இந்த கிளைமேட் நல்லா இருக்கும்.
தள்ளி நின்று ரவுண்டா இருந்தது.
தம்பி சொல்றான், நேரத்துல இருந்து தான் கொஞ்சம் குழப்பா இருக்கு அப்படிங்க.
ஒரு 2-3 நாளா கிளைமேட் நல்லா தான் இருக்கு.
நம்மளுடைய என்ன அப்படிதான் இருக்கா?
பேனர்
ஹலோ அனுமா, எப்படி இருக்கு பத்தியா நாங்கள் பிறந்த ஊர்?
நாங்க குளிக்கலாமா?
ஓகே, விளையாடுங்க, கபடி விளையாடுங்கடா. நான் வரமாட்டேன். ஒரு கேள்வியா?
அத்தை கிட்ட நின்னுக்க, அத்தை தான்
சமத்த பிள்ளைன்னு நல்லா சேர்றா.
அவங்க எப்படி ஒட்டி படுத்துக்கிட்டா
தெரியுதா சித்திய? தெரியலையே. அப்ப சித்தி எப்படி பாரியா? யோசிக்கணும், அம்மா விட்டு வரணும்ல.
இவ்வளவு நாள் பாட்டி வீட்டுல இருந்துட்டு வந்தா கோயம்புத்தூர்ல இருந்து இன்னைக்கு தான் நேத்தா வந்தாங்க.
ஓ சரி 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 சரி. அது நம்ம இனம் இல்லை நம்ம, ஏன்னா எனத்தோட சேர்ந்துருச்சு.
அழகா இருக்கா பாரு. சரி, உண்மையிலே எனக்கு இந்த பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகா ஒட்டிக்கிட்டா பாரு நம்மகிட்ட.
பாப்பாவுக்கு அங்கே போனோடனே ஒரு ஃப்ரெண்டு கிடச்சாச்சு. நம்ம காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா யார்ட்டையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்ம நெருங்க மாட்டோம். இப்போ உள்ள பசங்கிட்ட லைட்டாக பார்த்தோன்னே அந்த பசங்க வந்து அப்படி மிங்கிள் ஆயிடுறாங்க. பாப்பாவும் அவளும் கொஞ்ச நேரம் அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருந்தாங்க.
அம்மா அங்கதான் காம்படிஷன் நடக்கு. அம்மா கிட்னாப்பான். பெரியம்மா தான் எல்லாரும் கிட்னாப் பண்ணுவாங்கன்னு சொல்லி வச்சேன்.
கோயில் எல்லாருமே பொங்கல் வச்சாங்க. வச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பாட்டு கச்சேரி, அதுக்கப்புறம் டான்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நைட்டு வந்து டின்னர் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா இட்லி, சாம்பார், சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதை சாப்பிட்டுட்டு இனிமேல் வந்து நம்ம பாட்டு கச்சேரி பார்க்க வேண்டியதுதான்.
உடச்சு விடணுமோ? ஆ சரி சரி சரி.
Hello testing, hello hello. Kalvanda Sami திருக்கோயில் உணர்வு ஊர் பொதுமக்கள் மற்றும் நாடார் இளைஞர்கள் நடத்தும் இன்னிசை கச்சேரி ஆரம்பம். ஊர் பொதுமக்கள் அனைவரும் மேடை முன்பு வருமாறு தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம். அக்கா கொஞ்சம் அங்க இருக்கலாம், கொஞ்சம் மன்னிச்சுட்டு கிரவுண்டுக்குள்ள கொஞ்சம் வாங்கலாம் எல்லாம் சொல்லி.
இங்கே உள்ளவங்க, இங்கே உள்ளவங்க. அந்த பையில பார்த்தீங்களா வெடியை எப்படி பற்ற வைக்கான்னு அக்கில்ல வச்சுட்டு.
இன்னிசை முதல் பாடலாக தமிழ் கடவுள் மூத்த விழா விநாயகர் பற்றி ஒரு பாடல். புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும்.
ப்ரோக்ராம் எல்லாம் சூப்பராக நடந்துட்டு இருந்துச்சு. ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே ஆட்டோவில் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பசங்க வந்து பஸ் வந்தது பார்த்தோன்னே பஸ்ஸில் போகணும் அப்படின்ட்டாங்க. எங்கள் ஊரில் பஸ்ஸு வந்து ஒரு 3-4 பஸ் தான் வரும். அதுக்கப்புறம் அந்த ஊரில் பஸ்லாம் அதிகமாக ஓடாது. அதனால் பஸ் வந்தோடனே இதில் போகணுன்னாங்க. சரி ஆசைப்பட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் ப்ரோக்ராம் வந்து நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. இது வந்து நம்மளுக்கு சாதாரணமாக அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி மாதிரி தான். ஆனால் 27 வந்து பெரிய கொடை, அது வந்து ரொம்ப கிராண்டாக நடக்கும். அதுக்கு வந்து கூட்டம் எல்லாமே நிறையா பேர் வருவாங்க வெளியூரில் இருந்தெல்லாம். அந்த வீடியோவும் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அனு, அனு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? கௌதம், உனக்கு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? சரி சரி. இங்க ரெண்டும் கதை விட்டுக்கிட்டு வருது. என்ன தம்பி? இல்லை. ஆ, ஓ, பெரிய கண்ணாடியா இருக்கும். சரி சரி சரி. ஃப்ரண்ட்ல பார்க்கறத சொல்றான், பெரிய கண்ணாடியில பார்த்துட்டு வரோம்.